அவர் ஒன்றும் அரசியலுக்கெல்லாம் போகலை, அவர் அரசியலுக்கு அப்பாற்பட்ட மனிதன். ஸோ படம் பண்ணுவார். அவருக்கு ரேஸ் வந்து ஒரு பெரிய ஹாபி. நல்லா இல்லாத படத்துக்கு நீங்கள் ஒரு 20,000 பேர் ட்வீட்டு போட்டால் கூட அந்த படத்தை எவனும் பார்க்க வர மாட்டான். நல்லா இருக்கிற படத்தை நீங்கள் எத்தனை பேர் ட்வீட்டு போட்டாலும் பார்க்காம இருக்கவும் மாட்டாங்க. சோசியல் மீடியாவில் வந்து சமயத்தில் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ரஃப்பான கருத்துக்கள், தரம் குறைந்த கருத்துக்கள்லாம் போடுறாங்க. எனக்கு அவங்கள பார்த்தா பரிதாபம் தான் இருக்குது. பெஸ்ட்டு தியேட்ரிக்கல் மெட்டீரியல் இது. இந்த ஒரு 10 நாளில் ஒரு பெரிய கலெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays.
Sir, good bad ugly திரைப்படம் தொடர்ந்து நீங்க வந்து என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, Ajithkumar அவர்கள் அடுத்து இந்த மாதிரி படங்கள் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி வந்து நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, Ajithkumar அவர்கள் இதுக்கப்புறம் படமே பண்ண போறது கிடையாது, அதனாலதான் அவருடைய ஹிஸ்டரியே வச்சு ஒரு படமா வந்து உருவாக்கி கொடுத்துட்டாரு ஆதிக் அவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி சொல்றாங்க. இதுல எது சார் உண்மை? உங்களுடைய நாலேஜுக்கு என்ன சார் வந்து இருக்கு?
எனக்கு எரிச்சல் பண்ணுற மாதிரி இந்த கேள்வி நான் கேட்கக்கூடாது. இப்போ Ajithkumar அடுத்தாப்புல படம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரா? இல்லை அவங்க மேனேஜர் ஃபோன் பண்ணி சொன்னாரா? இல்லை யாராவது அவங்க ஃபேமிலி சைடில் ஏதாவது அறிக்கை விட்ருக்காங்களா? நீங்களா சொல்லிக்கிறீங்களா, நீங்களா பேசிக்கிறீங்கன்னா சொல்கிறேன். அடுத்த படம் பண்ணுவார். அது Dhanush ஆக இருக்கலாம், இன்னொருத்தராக இருக்கலாம், டான் பிக்சர்ஸாக இருக்கலாம். பட் கன்ஃபார்மாக ஒரு கால் ஷீட் ராகுலுக்கு ரோமியோவுக்கு உண்டு. எனக்கு உறுதிப்படுத்தப்படாத தகவல். ஸோ அவர் படம் நிறைய பண்ணுவார். அவர் ஒன்றும் அரசியலுக்கெல்லாம் போகலை, அவர் அரசியலுக்கு அப்பாற்பட்ட மனிதன். ஸோ படம் பண்ணுவார். அவருக்கு ரேஸ் வந்து ஒரு பெரிய ஹாபி. ஸோ அவர் ரேஸும் பண்ணுவார், படமும் பண்ணுவார், சினிமாவும் பண்ணுவார்.
இல்லை, படம் பார்க்கும்போதே அப்போவே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தலை நீங்கள் அரசியலுக்கும் போகாதீங்க, இதுவும் போகாதீங்க, இந்த மாதிரி எனக்கு வருஷத்துக்கு ஒரு படம் கொடுங்க போதும் அப்படின்ற மாதிரி அங்கே ரசிகர்கள் வந்து ஒரு குரல் கொடுக்குறாரு. நான் பார்த்த தேட்டரில் நிறைய பேர் அப்படி தான் பண்ணாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நானும் அதான் நினைக்கிறேன். வருஷத்துக்கு ஒரு படம் கொடுங்கன்றேன். இன்னும் ரொம்ப அதிகமாக ஒரு படி மேலே போய் ஒரு வருஷத்துக்கு 2 படம் கொடுங்க சார்னு தான் நான் கேட்குறேன். நான்
அந்த வகையில் இப்போ இந்த வருஷம் 2 படம் கொடுத்துட்டாரே சார்.
ஆமாம், அதில் ஒன்று ரொம்ப சுமார், அதனால் அதை போய் நம்ம பெருசாக கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். இது வந்து ஒரு பெரிய மெகா பிளாக் பஸ்டர் தான் இது.
சார், ஒரு பக்கம் இப்படி இருக்குது, ஒரு பக்கம் வந்து தொடர்ந்து Vijay ரசிகர்கள் வந்து அந்த நெகட்டிவ் விமர்சனத்தை பரப்பிட்டே இருக்காங்க. யார் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் இந்த படத்தை பற்றி நெகட்டிவாக வீடியோ போட்டிருக்காங்களோ அதை ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னுடைய கேள்வி என்னென்னா, நீங்கள் சினிமாவில் வந்து ஒரு காம்படிட்டராக இருந்தீங்க, ரைட்டு. அன்றைக்கி வந்து நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிங்க, ட்ரோல் பண்ணீங்க, விமர்சனம் பண்ணுங்க, ரைட்டு. இன்று வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டார். சரி, நம்ம என்னதான் விமர்சனம் பண்ணாலும் நம்ம அவங்களோட ரசிகர்களோட ஆதரவு நமக்கு வேண்டுமே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து தோணாதா அவங்களுக்கு?
இதெல்லாம் நீங்கள் அந்த ட்ரோல் பண்ணுறவங்கள்ட்ட கேட்கணும். இது எனக்கு ஒரு துளி கூட சம்மந்தம் இல்லாத கேள்வி.
இப்போ நீங்கள் பார்ப்பீங்களே சார், நீங்கள்
இல்லை, அவங்க ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, அதெல்லாம் வந்து என்னுடைய வேலையே இல்லை. அது நீங்கள் படம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டீங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டேன். கலெக்ஷன் கேட்டீங்க, நான் 10 நாள் கழிச்சு கலெக்ஷன் சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். என்னுடைய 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 ஒரு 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 ஏரியா அவ்வளோதான். இவங்க அப்படி சொல்கிறாங்க, அவங்க எப்படி சொல்கிறாங்க, that is immaterial to me.
Sir இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒவ்வொரு படங்கள் வெளியாகும்போது ஒரு சின்ன பஞ்சாயத்துலாம் உங்களுக்கு வரும், உங்களுக்கே தெரியும். இந்த படமே பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு பிரச்சனை, என்னென்ன சிறப்பு காட்சிகள் இல்லைன்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முன்னணி ஒரு மல்டிப்ளெக்ஸும் பார்த்தீங்கன்னா படத்தை வந்து கடைசி டைம் வரைக்கும் வந்து ஆகுமா ஆகாத அந்த காம்ப்ளெக்ஸ் அப்படின்ற மாதிரி ஆச்சு. ஏன் சார் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை?
It is all within the trade. ஒரு டைம்ஸ் 5% 10% கூட வரும்பொழுது அந்த தியேட்டருக்காரங்க எஸ்டேட் பண்ணலாம், டிஸ்ட்ரிபியூட்டர் எஸ்டேட் பண்ணலாம். மதுரையில் பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த மார்னிங் ஷோ போடலைங்கிறது கொஞ்சம் அந்த டிக்கெட் ரேட்ஸில் கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தியேட்டருக்காரங்களுக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. Everything will be sorted out, no problem at all.
இல்லை ஏன் சார் கடைசி நேரத்துல இந்த இழுபறிகள் வருதுங்கிற சார்?
அது வியாபாரத்தில் வரத்தாங்க செய்யாது, ஒன்றுமே பண்ண முடியாது.
சார் இப்போ பொதுவாக ஒரு முன்னணி நடிகருடைய படம் வரும்போது அடுத்த 2 வாரங்களுக்கு பெருசாக யாருமே படத்தை வெளியிடவே மாட்டாங்க. ஆனால் இப்போ எந்த நடிகர் படம் வந்தாலும் அடுத்த வாரமே படத்தை வெளியிட்டுறாங்களே, இது என்ன காரணம் சார்?
அது எனக்கு சரி சத்தியமாக தெரியல. இப்போ இந்த ஒரு வாரம் 10 நாளில் ஒரு பெரிய கலெக்ஷன் அவருக்கு வந்துச்சுன்னு சொன்னால் it is okay தான். அதுக்கப்புறம் ரெண்டாவது வாரம் வர்ற கலெக்ஷன் ஓகே. ரெண்டாவது நீங்கள் ஃபஸ்ட் வீக்குக்கும் செகண்ட் வீக்கு உள்ள கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ ஃபஸ்ட் வீக் ஒரு 800 ப்ளஸ் ஸ்க்ரீன் அப்படின்ற மாதிரி ஒரு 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 ஐடியா வச்சுக்கிட்டோம்னா அடுத்த வாரம் கண்டிப்பாக ஒரு 200 ஸ்க்ரீன் குறையும். இப்போ நீங்கள் ஒரே காம்ப்ளெக்ஸில் இப்போ பிவிஆருக்கு சத்தியம் இருக்காங்கன்னா அவங்க 4 ஸ்க்ரீன்லேயும் கூட போட்டிருப்பாங்க. அடுத்த வாரம் அது 2 ஸ்க்ரீனை குறைப்பாங்க. இது வந்து குவைட் நேச்சுரல். இது
இல்லை சார், இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, ஏன்னா அடுத்தடுத்த வாரங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமாக இப்போ ஒரு வாரத்துக்கே பார்த்தீங்கன்னா 7-8 படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. ஒரு முன்னணி நடிகர் படம் வந்துன்னா அடுத்த வாரத்திற்கு இன்னொரு நடிகர் படத்தும் வெளியிடுறாங்க. இப்போ நீங்கள் தெரியும் வீரதீர சூரன் ரிலீஸ் 2 வாரத்தில் இப்போ குட் பேட் அக்லி வந்துருச்சு. இப்போ அடுத்த 2 வாரத்தில் கேங்கர்ஸ்னு ஒரு படம் வருது. அதுக்கு அடுத்த வாரமே வந்து Suriya வோட ரெட்ரோ திரைப்படம் வருது. சம்மருன்றதுனால இது வெளியாகுதா இல்லை பொதுவாகவே இப்படி இந்த கலாச்சாரம் வரணும்?
இல்லை, எல்லாருமே படம் முடிச்சுட்டாங்க, ரிலீஸ் ஷெட்யூல் அவங்க பாட்டு பண்ணி அது அவங்க ஷெட்யூல் படி போயிட்டே இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் விளக்கம்லாம் யாருமே சொல்லவே முடியாது.
இந்த விமர்சனங்கள், அதாவது வந்து இந்த யூடியூபர்ஸ், ட்விட்டரு, ஃபேஸ்புக் இந்த மாதிரி விமர்சனங்கள் எல்லாம் வைத்து படங்களுடைய வசூலுக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருமா சார்?
இதை நான் பல முறை சொல்லிட்டேனே. அது ஒரு 5 or 10% அந்த வசூலை அதிகப்படுத்துகிறதோ வசூலை குறைக்கிறதோ பண்ண முடியும். நல்லா இல்லாத படத்துக்கு நீங்கள் ஒரு 20,000 பேர் ட்வீட்டு போட்டால் கூட அந்த படத்தை எவனும் பார்க்க வர மாட்டான். நல்லா இருக்கிற படத்தை நீங்கள் எத்தனை பேர் ட்வீட்டு போட்டாலும் பார்க்காம இருக்கவும் மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் இது வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு ஆடட் கிளாமர், அவ்வளோதான். That's all.
அது ஒரு பெரிய இம்பேக்டை உண்டு பண்ணும், அதுவே டிசைட் பண்ணும். அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆனந்த விகடன் பத்திரிக்கை வரும், வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ இன்னும் வரும். அதில் வந்து போன வாரம் ரிலீஸ் ஆன படத்துக்கு ஒரு மார்க் போட்டு அது ஒரு விமர்சனம் போட்டிருப்பாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் நிறைய பேர் அந்த ஆடியன்ஸு படத்துக்கு போகிற மாதிரிலாம் ஒரு அந்த ஒரு விஷயம்லாம் இருந்தது. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் படம் 12 மணிக்கு முதல் ஷோ முடிஞ்சால் 12:15 விமர்சனம் அது இதெல்லாம் போட்டுடுறாங்க. ஸோ அதெல்லாம் ஜஸ்ட்டு பார்க்குறாங்க. இப்போ ப்ளூ ஷர்ட்டு மாறன் என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர், அவர் ஒரு படத்தை நல்லா இருக்குன்னு சொல்கிறதுனால ஆடியன்ஸ் அதிகமாக வந்துடுறதில்ல. அவர் ஒரு படத்தை நல்லா இல்லைன்னு சொல்கிற, ஆனால் நிறைய வியூஸ் போகுது. ஒரு 3 லட்சம் பேர், 5 லட்சம் பேர், 8 லட்சம் பேர் பார்க்குறாங்க. ஆனால் அதை பார்த்து சும்மா பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க விரும்பினா படத்துக்கு போயிடுவாங்க, விரும்பாட்டி படத்துக்கு போக மாட்டாங்க. அவ்வளோதான் விஷயம். This the effect.
இப்போ டிஜிட்டல் மீடியாவால் படத்தோடைய வசூலுக்கும் படத்தோடைய விமர்சனத்துக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லைன்னு சொல்ல வரீங்க?
எஸ், ஒரு 10% தான் அது வந்து ஒரு மாற்றி கொடுக்கும், அவ்வளோதான்.
இல்லை, அதுவே அந்த 10% வந்து உங்களுக்கு கலெக்ஷன் கம்மியாக தான் சார் ஆகும் அப்படி கணக்கு பண்ணால் கூட.
சரி சரி ஆகட்டும், அதனால் என்ன இருக்குது?
ஸோ அதை ஒன்றும் பண்ணவே முடியாதுன்றீங்க.
ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது, எல்லாரும் வாட்ஸ்அப் வச்சுருக்காங்க. அவன் என்ன மனசில் தோணுது டைப் பண்ணி போட்டுறான், வீடியோ எடுத்து போட்டுறான். என்ன பண்ண முடியும்?
இந்த படம் சம்மந்தப்பட்ட காட்சிகள், ஏன்னா நம்ம தேட்டரில் போயிட்டு பார்க்குறதுக்கு இந்த இணையதளங்களே நிறைய காட்சிகளை வெளியிட்டுறாங்க. இதெல்லாம் என்ன சார் சொல்யூஷன் எடுக்க முடியும்?
ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியாது. தயாரிப்பாளர் சங்கம் தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியும்.
சார், சமீபத்தில் கூட நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, இந்த ஓடிடி தளங்களில் வந்து 4 வாரத்துலேருந்து ஒரு 6 வாரம் 8 வாரம் போன மாதிரி போனால் தான் நம்ம வந்து படத்தை நல்லா ஓடிட்டு இருக்க படங்கள் கூட கொஞ்சம் லாபகரமாக இன்னும் தேட்டரில் அமையுமே அப்படின்ற மாதிரி அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் என்ன எடுத்துக்கிங்களா? ஏன்னா வீரதீர சூரன் திரைப்படம் கூட இன்னும் ஓடிடியில் சேல் ஆகலை, ஏதோ இழுப்பில் இருக்குது அப்படின்ற மாதிரி செய்திகள் கேள்விப்பட்டோம்.
எடுத்துகிட்டு இருக்கோம் சார்.
இப்போ அந்த படம் இன்னும் கண்டினியூ ஆகுமா சார் திரையரங்கில்? அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
வசூல் இருந்தால் கண்டினியூ ஆகும். இப்போ நீங்கள் ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி கூட நம்ம திருப்பூர் சுப்பிரமணிய சார் ஒரு theatres and multiplex owners association president ஒரு அருமையான பேட்டி கொடுத்துருந்தார். அந்த 8 வீக்ஸ் பண்ணால் தான் பண்ண முடியும். ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு 3 தடவை பேச்சுவார்த்தை நடத்திட்டோம், அது ஒன்றும் எஃபெக்டிவாக இல்லை. ஸோ அடுத்த ஸ்டெப்பை பற்றி நம்ம கலந்து பேசி ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பக்கம் பன்னீர்செல்வம் சார் அவங்களும் ஒரு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்து ஒர்க் பண்ணிக்கிருக்காங்க. சீக்கிரமாக the problem will be sorted out.
Sir, இந்த திரைப்படத்தோடைய குட் பேட் அக்லி திரைப்படத்தோடைய இசை பாட்டு நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தோடைய படங்களில் பெரும்பாலும் பாட்டு வந்து இம்பேக்ட் பண்ணாது அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்லுவாங்க. இந்த படத்தில் நீங்கள் இந்த பாட்டை வந்து எப்படி சார் ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆகுதா? எப்படி தேட்டரில் பார்க்குறாங்க?
ரொம்ப கனெக்ட் ஆகுது, ரொம்ப கனெக்ட் ஆகுது. ஜிவி பிரகாஷ் வந்து ஒரு மாதிரி அவர் ஜிவி பிரகாஷ் அந்த மியூசிக் போட்ட படங்களில் நிறைய அவர் ஒரு லக்கியான ஒரு ஆள் தான். Same continues in this picture also.
Sir, இந்த படத்துக்கு அந்த அதிகாலை காட்சி போடப்படாதது வந்து உங்களுக்கு வருத்தமாக இருக்கா, இல்லை இப்படியே இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
இப்படியே இருக்கட்டும்னு நான் எதிர்பார்க்குறேன். இல்லை 9 மணிக்கு ஷோ போட்டால் போதும்னு நான் நினைக்கிறேன். எந்த விதமான தள்ளு முள்ளு இருக்காது, எந்த விதமான சிரமங்கள் இருக்காது. ஸோ அதில் இப்போ இந்த ப்ரொடியூசர்ஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு 2 விஷயம் திரும்ப நான் சொல்லி ஆகணும். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. Producer and director படம் வந்து 2 மணி நேரம் 18 நிமிஷம். ரொம்ப எல்லாருக்கும் எலக்ட்ரிசிட்டி பில்லு, அந்த ஆடியன்ஸ் உள்ளே போகிறது, ஆடியன்ஸ் வெளியே வர்றது, இன்டர்வெல்லு, விளம்பரம், எல்லாத்துக்கும் ஒரு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கிது. அது ஒரு நல்ல எனக்கு ஒரு விஷயமா படுது. அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர்ஸ் இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா இடத்துலையுமே அந்த 9 o'clock தான் கண்டென்ட் கிடைக்கிற மாதிரி அவங்க ஒரு மாதிரி டிசைட் பண்ணி அதை நல்லா பண்ணிட்டாங்க. அதுவே ஒரு நல்ல விஷயமா நான் நினைக்கிறேன். அதை
சார், ஒரு ரசிகர் வந்து படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. திருநெல்வேலியோ ஏதோ சம்திங்கு 10 சவரன் செயின் எடுத்து வச்சிருந்து ஆதிக்கு நான் போடுறது ரெடியாக இருக்குன்ற நீங்கள் பார்த்தீங்களா அந்த வீடியோ?
ரசிகர் மன்ற தலைவராக ஏதோ ஒன்று.
தலைவர் ஒருத்தர் அந்த படம் நல்லா ஹிட் ஆச்சுன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு இந்த 10 சவரன் செயினை தங்கச்சங்கிலி நான் பரிசீலிப்போம் அப்படின்னு போட்டிருந்தாரு.
ஆமாம்,
இப்போ அதுக்கு உண்டான இது இறங்கிட்டாரு. அவர் வந்து இறங்கி அந்த இதுக்கு டெலிவரி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காரு, ஆதிக் அவருக்கு மீட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ரசிகர்களுடைய மனநிலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது சந்தோஷம்னு எடுத்துக்க முடியுமா?
சரி. இப்போ Vikram படம் ரொம்ப பெருசாக ஒரு மாதிரி ஜெயிச்சது Kamal சாருக்கு. உடனே அவர் அந்த டைரக்டரை கூப்பிட்டு லோகேஷ் அவருக்கு ஒரு ஏதோ ஒரு பெரிய அளவில் ஒரு ஒர்த்து உள்ள ஒரு கார் ப்ரெசென்ட் பண்ணார். இப்போ அந்த ஜெயிலர் படம் பிரமாதமாக போச்சு. அவங்க சன் நிறுவனத்துலேருந்து ரஜினி சாருக்கு ஒரு பெரிய ஒரு கார். இதெல்லாம் இயற்கையாக நடக்கிறது தான். இப்போ ஒரு படம் ஜெயிச்சிச்சுன்னா அதில் உள்ள வேலை பார்த்த தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் கூப்பிட்டு
இல்லை சார், நீங்கள் சொல்கிறது எல்லாமே படக்குழுக்குள்ளே இருக்கிறவங்க. இது வந்து ஒரு சாதாரண ஒரு ரசிகன் வந்து ஒரு இயக்குனர் மன்றத்தை சார்ந்தவங்களே வந்து ஒரு இயக்குனருக்கு பண்ணும்போது இது நீங்கள் இந்த நிகழ்வு எப்படி பார்க்குறீங்க?
ரசிகர் மன்றத்தை சார்பாக
ஏன்னா அவர் ஆல்ரெடி
இதெல்லாம் அவங்கவுங்க மனசு பட்டோம். இதுலலாம் நாங்கள் பார்க்கறது ஒன்றுமே இல்லை. இதில் எந்த அசோசியேஷனும் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பார்க்குறார், அவர் அஜித் ஃபேனு, அவருக்கு பிடிச்சிருக்கு, ஏதோ அவருக்கு கொஞ்சம் கை காசு போட்டு கொஞ்சம் கலெக்ஷன் பண்ணி ஒரு செயின் போடுறாரு. சந்தோஷம், நல்ல விஷயம் தானே. இந்த Kamal, ரஜினி, அதுக்கப்புறம் Vijay, அஜித், ஒருத்தர் ஒருத்தர் அந்த ரசிகர்கள் வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு சோசியல் மீடியாவில் வந்து சமயத்தில் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ரஃப்பான கருத்துக்கள், தரம் குறைந்த கருத்துக்கள்லாம் போடுறாங்க. எனக்கு அவங்கள பார்த்தா பரிதாபம் தான் இருக்குது.
சார், ஓவராலாக இப்போது இந்த படத்தை பற்றி உங்களுடைய பார்வை எப்படி இருக்குது? வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் திரையரங்க உரிமையாளர்கள் ரீதியாகவும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? எப்படி இது நடக்கும்னு நினைக்கிறீங்க?
மிக பெஸ்ட்டு தியேட்ரிக்கல் மெட்டீரியல் இது. இந்த ஒரு 10 நாளில் ஒரு பெரிய கலெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். 10 டேஸ்க்கு அப்புறம் ஒரு மண்டே வரும். அந்த மண்டே அன்றைக்கி நீங்கள் வாங்க, அன்றைக்கி நான் ஒரிஜினல் ஃபிகர் கலெக்ஷன் தர்றேன். அன்றைக்கி அது எந்தெந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணியிருக்கு, என்ன கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னு நம்ம அன்றைக்கி பேசுவோம்.
ஓகே சார், ஒரே வார்த்தையில் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா என்ன சார் சொல்லுவீங்க?
Best theatre material.
Thank you sir, thank you very much sir.
நன்றி.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays. இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.